இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் சொல்வார், ஃபமன் ஆஷ அல்ஃபன் அவ் அல்ஃபைன் ஃபலா புத்த மின் யௌமின் யஸீரு இலல் கப்ரி. இந்த உலகத்தில் யார் 1000 வருடம் வாழலாம், இந்த உலகத்தில் யார் 2000 வருடம் வாழலாம், ஆனால் ஒரு நாள் அவர் போகத்தான் வேண்டும் கபரை நோக்கி. மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் இஷ்டம் கொடுத்தான். சஹீஹுல் புகாரியில் வரக்கூடிய ஹதீஸ், சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ். மூசா, ஒரு மாட்டுக்கு மேல் உங்களுடைய கையை வையுங்கள், ஒரு காளை மாட்டுக்கு மேல். ஃபல்யதா யதஹு அலா மத்னி சௌர், ஒரு காளை மாட்டுக்கு மேல் கையை வையுங்கள். உங்களுடைய கையில் எத்தனை முடிகள் படுகிறதோ, எத்தனை லட்சம் முடிகள் பட்டாலும் சரி, ஒரு முடிக்கு ஒரு வருடம் இந்த உலகத்தில் வாழுங்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டார், யா அல்லாஹ், சும்மாமா, சரி, அதற்கு பின்னால் என்ன நடக்கும்? லட்சக்கணக்கான ஆண்டுகள் நான் உலகத்தில் வாழ்ந்ததற்கு பின்னால் என்ன நடக்கும்? அல்லாஹ் சொன்னான், சும்மல் மௌத், அதற்கு பின்னால் நீங்களும் மௌத்தாகத்தான் வேண்டும். சொன்னார் மூசா அலைஹிஸ்ஸலாம், அப்படி என்றால் இப்பொழுதே நான் மௌத்தாகுவதற்கு தயார். லட்சக்கணக்கான வருடங்கள் எல்லாம் வாழ வேண்டிய அவசியம் கிடையாது. சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், இன்னக மையிதுன் வ இன்னஹும் மையிதூன். யா ரசூலல்லாஹ், நீங்களும் மரணிக்கத்தான் வேண்டும், உலகத்தில் உள்ள எல்லாரும் மரணிக்கத்தான் வேண்டும். குல்லு மன் அலைஹா ஃபான், குல்லு மன் அலைஹா ஃபான். சூரத்துர் ரஹ்மானில் அல்லாஹ் சொல்கிறான், இந்த முழு உலகமும் அழிந்து போகும், முழு உலகமும் அழிந்து போகும், வானம் அழிந்து போகும், பூமி அழிந்து போகும், பால்வெளிகள் அழிந்து போகும், சூரிய குடும்பங்கள் அழிந்து போகும், அனைத்தும் அழிந்து போகும். மீதமாக இருப்பது, நிலையாக இருப்பது, வயப்கா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். அல்லாஹ் மாத்திரம்தான் மீதமாக இருப்பார், அல்லாஹ் மாத்திரம்தான் நிலையாக இருப்பான். சகோதரர்களே, உலகமே ஏமாற்றம், உலகமே பொய், உலக வாழ்க்கையே பொய். உலகத்தை பார்த்து யாரும் ஏமாந்து விடாதீர்கள். تبغي النجاة ولم تسلك طريقتها فإن السفينة لا تجري على اليبس. மனிதனே, மனிதனே, வெற்றி அடைய ஆசைப்படுகிறாய். உலகத்தில் யாருக்கு வெற்றிக்கு ஆசை இல்லை? எல்லாருக்கும் ஆசை வெற்றி அடைய வேண்டும், நாங்கள் ஜெயசீலர்களாக மாற வேண்டும், நாங்கள் வெற்றியை வாகை சூட வேண்டும், எல்லாருக்கும் ஆசை சகோதரர்களே. ஆனால் கவிஞர் சொல்கிறார், வெற்றி அடைய வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது, ஆனால் அதுக்கு முயற்சி செய்யாமல் உலகத்தில் வாழ்கிறாய்.
காணிகளை சேர்த்தால் சகோதரர்களே வெற்றி அடைய முடியுமா? தென்னந்தோட்டங்களை மாத்திரம் சேர்த்தால் வெற்றி அடைய முடியுமா? கோழிகளை லட்சக்கணக்கில் மாத்திரம் வளர்த்தால் வெற்றி அடைய முடியுமா? இல்லை சகோதரர்களே, வெற்றி அடைவதற்குரிய வழி அது மறுமைக்கான வழி. வெற்றி அடைவதற்குரிய வழி அது அல்லாஹ் காட்டி தந்த நேர் வழி. வெற்றி அடைவதற்குரிய வழி அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழி. இந்த உலகத்தில் அதை தவிர வேற வெற்றி கிடையாது. فإن السفينة لا تجري على اليبس. கரையில கப்பல் ஓட்டலாமா? கவிஞர் கேட்கிறார், கரையில கப்பல் ஓட்டலாமா? கரையில் கப்பல் ஓட்ட முடியாது, கடலில் தான் கப்பல் ஓட்டலாம். யௌமல் கியாமத்தி லா மாலுன் வலா வலதுன். ஒரு நாள் இருக்கிறது மனிதா, ஒரு நாள் இருக்கிறது மனிதா, அந்த நாளுடைய பேர் கியாமத்துடைய நாள். அந்த நாளுடைய பேர் கியாமத்துடைய நாள். சகோதரர்களே, இமாம் கஸ்ஸாலி ஹுஜ்ஜத்துல் இஸ்லாம், இமாம் குர்துபி மிகப்பெரிய முஃபஸ்ஸிர், இரண்டு பேரும் சேர்ந்து கியாமத் நாளுடைய பெயர்களை எண்ணினார்கள். அல்லாஹ் கியாமத் நாளுக்கு, மறுமை நாளுக்கு எத்தனை பெயர் வைத்திருக்கிறான் எண்ணி பார்த்தார்கள். குர்ஆனில் அல்லாஹ் 80க்கு மேற்பட்ட பெயர்களை மறுமை நாளுக்கு மாத்திரம் சொல்லி இருக்கிறான். கியாமத் நாளுடைய பெயர்களை வைத்து மாத்திரம் குத்பா ஓதலாம். அவ்வளவு பயங்கரமான பெயர்கள். யௌமுத் தனாத், யௌமுத் தலாக், யௌமுல் காஷியா, யௌம லா யன்ஃபஉ மாலுன் வலா பனூன், யௌமுல் கியாமா. 80க்கு மேற்பட்ட பெயர்கள். யௌமுல் ஹுலூல், யௌமுல் ஃபஸ்ல், டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட், தீர்ப்பு நாள், பயங்கரமான நாள். கவிஞர் சொல்றார், அந்த நாளில் உன்னுடைய பணமும் வேலைக்காவாது, உன்னுடைய பிள்ளைகளும் வேலைக்காவ மாட்டார்கள். யௌமல் கியாமத்தி லா மாலுன் வலா வலதுன் வதம்மத்துல் கப்ரி துன்சி லைலத்தல் உர்சி. மனிதனே, மனிதனே, ஒவ்வொரு ஆண்களுக்கும் மறக்க முடியாத ஒரு இரவுதான் முதலிரவாக இருக்கும். திருமணம் முடித்த முதலிரவை உலகத்தில் யாரும் மறக்க மாட்டார்கள். ஆனால் கவிஞர் சொல்கிறார், கபருக்குள் உன்னை வைத்து விட்டால் உன்னுடைய முதலிரவும் மறந்து போகும். முதலிரவுடைய இன்பம் மறந்து போகும் கபருடைய நெருக்கடியை நீ பார்த்தால்.
என்ன வாழ்க்கை சகோதரர்களே! உலகம் என்பது மறுமைக்கு தயாரிக்கும் இடம். இது. இது வாழ வந்த இடம் இல்லை, இது ஒரு வாழ்க்கைக்கு தயாரிக்க வந்த இடம். இது. இது இருக்க வந்த இடம் அல்ல, இது. இது இறக்க வந்த இடம். இது அல்லாஹ் குர்ஆனில் சூரத்துல் கியாமா, கியாமத்துடைய நாள் என்பதாக அல்லாஹ் ஒரு சூறாவை அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கிறான். என்ன சொல்கிறான் அல்லாஹ்? அல்லாஹ் என்ன சொல்கிறான்? லா உக்ஸிமு பியௌமில் கியாமா, மறுமை நாளின் மீது சத்தியம் செய்கிறேன். அல்லாஹ் சத்தியம் செய்கிறான். அல்லாஹ் லேசான விடயங்களில் சத்தியம் செய்வது கிடையாது. அல்லாஹ் பண்டிகைகளில் சத்தியம் செய்வது கிடையாது. அல்லாஹ் யாருடைய பிறந்த நாளிலும் சத்தியம் செய்தது கிடையாது. அல்லாஹ் சத்தியம் செய்வது அது பிரம்மாண்டமான நாட்களில் தான் அல்லாஹ் சத்தியம் செய்வான். அல்லாஹ் சத்தியம் செய்வது மகத்தான நேரத்தில் தான் அல்லாஹ் சத்தியம் செய்வான். வத்துஹா, துஹாவுடைய நேரம் அல்லாஹ் சத்தியம் செய்யும் நேரம். சகோதரர்களே, ஒரு நாளும் வாழ்க்கையில் லுஹா தொழுகையை விட்டு விடாதீர்கள். யார் 4 ரக்காத் துஹா தொழுவார்களோ கடலின் நுரை அளவு பாவம் இருந்தாலும் அல்லாஹ் மன்னிப்பான் உங்களை. யார் துஹா தொழுகையை தொழுகிறாரோ அல்லாஹ் காலையிலிருந்து மாலை வரை இருக்கும் உங்களுடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றுவான். அல்லாஹ் சத்தியம் பண்ணிய தொழுகை இது. துஹா தொழுகை ஒரு பக்கம் இருக்க சகோதரர்களே, ஃபர்லான புகருக்கே ஆக்கல் இல்லை. துஹா ஒரு பக்கம் வைப்போம், வருவோம் கடைசியில். ஃபர்லுக்கே ஆக்கல் இல்லையே சகோதரர்களே, எப்படி அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும்? எப்படி அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும் இந்த சமூகத்துக்கு? அல்லாஹ் சாதாரண சத்தியங்களா செய்கிறான்? வல்லைலி இதா யக்ஷா, இரவு நேரத்தில் சத்தியமாக அல்லாஹ் அடிவானத்துக்கு அவனுடைய ரஹ்மத்தை இறக்கும் நேரம் அந்த இரவுடைய நேரம், தஹஜ்ஜத்துடைய நேரம். வல் அஸ்ர், வல் அஸ்ர், அஸ்ர் தொழுகையின் மீது சத்தியமாக, காலத்தின் மீது சத்தியமாக. அல்லாஹ் லேசான விடயங்களில் சத்தியம் செய்ய மாட்டான். லா உக்ஸிமு பியௌமில் கியாமா, கியாமத்துடைய நாளின் மீது சத்தியமாக. வலா உக்ஸிமு பின்னஃப்ஸில் லவ்வாமா, தன்னை தானே பழிக்கக்கூடிய ஆத்மாக்களின் மீது சத்தியமாக. அல்லாஹ் கேட்கிறான், நம்ம ஒவ்வொருவரையும் பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், ஒவ்வொரு மனிதனையும் பார்த்து அல்லாஹ் கேட்கிறான். அயஹ்சபுல் இன்சான், அயஹ்சபுல் இன்சான், மனிதன் நினைக்கிறானா? நாமும் மனிதன் தானே. மனிதர்களே, நீங்கள் நினைக்கிறீர்களா? அல்லன் நஜ்மஅ இதாமா, உங்களுடைய எலும்புகளை எல்லாம் நாங்கள் ஒன்று சேர்க்க மாட்டோம் என்பதாக நினைக்கிறீர்களா? சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் வாழ்ந்த மிகப்பெரிய ஒரு கொடிய காஃபிர் தான் உபை இப்னு ஹலஃப். உபை இப்னு ஹலஃப் என்பவன் அவன் என்ன செய்தான்? இஸ்லாத்தை கேவலப்படுத்த விரும்பினான், குர்ஆனை பொய்யாக்க விரும்பினான். உக்கி போன ஒரு எலும்பை எடுத்தான் கையில். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சபைக்கு வந்தான். அந்த எலும்பை தன்னுடைய கரத்தால் தூளாக்கி நபியுடைய சமூகத்தில் உஃப் என்று ஊதினான். ஊதிவிட்டு கேட்டான், முஹம்மதே, ஏ முஹம்மதே, நீ சொல்கிறாயே அல்லாஹ் மௌத்தானதற்கு பின்னால் எழுப்பாட்டுவான் என்று, இந்த எலும்பையும் அல்லாஹ் எழுப்பாட்டுவானா? இந்த எலும்பையும் அல்லாஹ் எழுப்பாட்டுவானா? அல்லாஹ் உடனே சூரா யாசீனுடைய வசனத்தை இறக்கினான். வதரப லனா மஸலா, இந்த உபை எங்களுக்கு உதாரணம் காட்டுகிறானா? வனசிய ஹல்கா, அவனுடைய படைப்பை அவன் மறந்து விட்டானா? قال من يحيي العظام وهي رميم, உக்கிப் போன எலும்புகளை யார் உயிர் கொடுப்பார் என்று கேட்கிறானா? நபியே சொல்லுங்கள், நபியே சொல்லுங்கள், குல் யுஹ்யீஹ அல்லதி அன்ஷாஹா அவ்வல மர்ரா வஹுவ பிகுல்லி ஹல்கின் அலீம். நபியே சொல்லுங்கள், எந்த அல்லாஹ் இல்லாமையிலிருந்து ஆரம்பமாக அந்த எலும்பை படைத்தானோ அவன் அதனை மக்கி மண்ணோடு மண்ணாகி, மண்ணோடு மண்ணாகி, கடலோடு கலந்தாலும் காற்றோடு கலந்தாலும் அந்த அல்லாஹ் அதனை எழுப்பாட்டுவான். அல்லாஹ் எழுப்பாட்டுவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உபை, நிச்சயமாக அல்லாஹ் உன்னை எழுப்பாட்டுவான். வயுத்கிலுகன் நார், உன்னை அல்லாஹ் எழுப்பி நரகத்துக்குள் அல்லாஹ் உன்னை தூக்கி போடுவான். யாரோடு விளையாடுவது? அல்லாஹ்வோடு விளையாட்டா? மறுமையோடு விளையாட்டா? சில முஸ்லிம்களுடைய வாயிலிருந்து வரும் வார்த்தை எவ்வளவு பயங்கரமான வார்த்தை. எல்லாரும் சொர்க்கத்துக்கு போனால் நரகத்துக்கு ஆட்கள் வேணும். என்ன தைரியம் உனக்கு, என்ன திமிர் உனக்கு, என்ன துணிச்சல் உனக்கு? நீ முஸ்லிம் இப்படி பேசலாமா? அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை உள்ளவன் பேசலாமா? ஒரு மெழுகு திரியில பத்தக்கூடிய நெருப்பை உன்னால் தாங்க முடியுமா? ஒரு நிமிடம் நீ தைரியமான ஆணாக இருந்தால் ஒரு நிமிடம் மெழுகு திரியில பத்திர நெருப்புக்கு கையை குடையலும் என்றால், உலக நெருப்பை விட 70 மடங்கு பயங்கரமான அந்த நரக நெருப்பை தாங்குவதற்கு உனக்கு என்ன தைரியம் இருக்கிறது? அல்லாஹ் குர்ஆனில் சகோதரர்களே எந்த இடத்திலும் சொல்லவில்லை லஅம்லஅன்ன அல் ஜன்னா, சொர்க்கத்தை நிரப்புவேன் என்று அல்லாஹ் எந்த இடத்திலும் சொல்லவில்லை. குர்ஆனில் அல்லாஹ் ரெண்டு இடங்களில் சொல்கிறான். லஅம்லஅன்னல் ஜஹன்னம், லஅம்லஅன்ன ஜஹன்னம் மினல் ஜின்னதி வன்னாசி அஜ்மஈன். நரகத்தை நான் நிரப்புவேன், மனிதர்களை போட்டு நிரப்புவேன், ஜின்களை போட்டு நிரப்புவேன் அல்லாஹ் சொல்கிறான். கவனமாக இருக்க வேண்டும் சகோதரர்களே, கவனமாக இருக்க வேண்டும் முஸ்லிம்களே. அல்லாஹ்வுடைய விடயத்தில் விளையாடிவிடக் கூடாது, மறுமையுடைய விடயத்தில் விளையாடிவிடக் கூடாது.